வணக்கம். இப்போ நம்ம போயிட்டுருக்கிற ஊர் பார்த்திங்கன்னா பிள்ளையார்பட்டி கணபதி கோயிலுக்கும் குன்னக்குடி முருகன் கோயிலுக்கும் அங்கே போயிட்டுருந்தோம். போகிற வழியில் இயற்கை காட்சிகளை நல்லா அழகாக பார்த்து ரசிச்சுக்கிட்டு ட்ராவல் பண்ணோம். ஒரு இடத்துல வந்து சாப்பிட்றதுக்காக நிறுத்தி எடுத்துகிட்டு வந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு அங்கே ஒரு அழகான இடம், சில குரங்குகள்லாம் மேய்ஞ்சிட்டு இருந்தது, அதுக்கும் சாப்பாடு கொடுத்தோம். அப்புறம் பக்கத்துலேயே ஒரு லேக் இருந்தது, அங்கே போயிட்டு எல்லாத்தையும் வாஷ் பண்ணி க்ளீனாக எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டு எடுத்துக்கிட்டு திருப்பி அந்த இடம் நல்லா பா பார்க்குறதுக்கு அழகாக இருந்ததுனால கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு இருந்தோம். நல்லா போகிற வழியில் குன்னக்குடி போகிற வழியில் இருக்கிற இடம் இது. அங்கேயும் ஒரு கோயில், அம்மன் கோயில் இருந்தது. அந்த கோயில்கிட்ட இட வசதி நல்லா இருந்ததுனால அங்கேயே சாப்பிட்டுட்டு காலை சாப்பாடு கிட்டத்தட்ட மத்தியானம் தான் ஆயிடுச்சு எங்களுக்கு. பதினொன்றரை மணிக்கு ஒரு வேனில் வந்திருந்தோம். நல்லது ட்ராவல் வந்து நல்ல ஒரு அனுபவமாக இருந்தது. ஏன்னா அந்த அருமையான இடங்கள் அது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்ல இடமா இருந்தது. எங்கள் மாமா ஒருத்தர் குரங்குக்கு சாப்பாடெலாம் கொண்டு கொடுத்தாரு. ஆனால் அது கொஞ்ச நேரத்தில் எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு போயிடுச்சு. அப்புறம் அப்புறமா அந்த இடத்துலேருந்து கிளம்பி குன்னக்குடி போயிட்டு பிள்ளையார்பட்டி போகலான்னு நினச்சோம். ஏன்னா போகிற வழியிலேயே வந்து எங்களுக்கு தஞ்சாவூர்லேருந்து போனதுனால போகிற வழியிலேயே வந்து குன்னக்குடி வந்தது. இவர் தான் சாரு, எங்களை எல்லாம் அழைச்சிட்டு போகிறாரு. அப்புறம் இந்த வழியாக போகும்போது எல்லாத்தையும் எடுத்து அங்கே எடுத்துகிட்டு போயிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அந்த இடத்துல ரொம்ப ஆழமாகவும் இருந்தது, கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இறங்கணும். அங்கே போய்ட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திருப்பி நாங்கள் வேனுக்கு ரிட்டர்ன் ஆகிட்டு இருந்தோம். அந்த இடம் பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையான இடம், அழகான இடமா இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் போனீங்கன்னா அந்த இடத்த பாருங்கள். அந்த லொக்கேஷன் எல்லாமே வந்து அந்த போகிற வழியில் ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு மனசுக்கு ஒரு ஆறுதலாக ரிலாக்ஸாக இருக்குது. இந்த மாதிரியான இடங்களுக்கு போகிறதால மன அழுத்தம் குறைஞ்சி நமக்கு ஒரு மன தைரியம் வரும். வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி. கண்டிப்பாக சந்தோஷம் மகிழ்ச்சி வேணும்னா நம்ம கடவுளுடைய ஸ்தலங்களுக்கும் போகணும். அந்த ஸ்தலங்களை போகிறது மட்டுமல்ல, பக்கத்தில் இருக்கிற இடங்களையும் மனிதர்களையும் பார்த்து சந்திக்கிறதுல அதுவும் ஒரு சந்தோஷம்தான். இந்த குன்னக்குடி முருகன் கோயிலுக்கு சின்ன சாமான்லாம் வாங்கிட்டு போனோம். ஆனால் ரொம்ப ரஷ் இருந்தது. அங்கே போனது ஆக்சுவலி கருநாள் அன்னைக்கு, அதனால் ரொம்ப ஜாஸ்தி கூட்டம் இருந்தது. கோயிலுக்குள்ளே எல்லா இடத்தையும் வீடியோ எடுக்க முடியாதுங்கிறதுனால கொஞ்சம் அவுட்டரில் மட்டும்தான் நான் வீடியோ எடுத்துக்கிட்டேன்.
ரொம்ப நல்ல இடம் பார்க்குறதுக்கு. இந்த இடத்த வந்து நாங்கள் பார்த்து முடிச்சுட்டு அடுத்தது பிள்ளையார்பட்டி கணபதி கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போனோம். அங்கே பார்த்திங்கன்னா கருநாள் அன்னைக்கு கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான ஜனங்க வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே போனப்போ கிலோமீட்டர் கணக்கில் கியூ நின்றுட்டு இருந்தது. அருகம்புல்லாம் வாங்கிட்டு போனோம். அங்கே போயிட்டு உள்ளே தரிசனம் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட எங்களுக்கு மூணு மணி நேரம் ஆச்சு. வெளியில் அந்த விநாயகருக்கு அருகம்புல் வாங்கிக்கிட்டு அதன் பிறகு விநாயகர் நினச்சி வேண்டி வழிபாடு செய்யலான்ட்டு உள்ளே போனோம். ஆனால் அங்கே உள்ளே போன பிறகு தான் தெரிஞ்சுது அங்கே ரொம்ப தூரத்துக்கு கியூ. நிறைய பேர் கருநாள் அன்னைக்கு எங்களை மாதிரியே கோயிலுக்கு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மொத்தமாக எல்லாருமே வந்துட்டாங்க. மதுரை போகலான்னு நினச்சோம். ஆனால் மதுரையில் மதுரை போகலான்னு நினச்சேங்க. ஆனால் மதுரையில் இதை விட அதிகமாக கூட்டம் இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா இங்கேயே எவ்வளோ பேர் இருக்காங்கன்னா அங்கே எவ்வளோ பேர் இருப்பாங்க. அது மதுரையில் ஜல்லிக்கட்டு வேறு நடந்துகிட்ருக்கேன், நல்ல கூட்டம் இருக்கும். அங்கே வச்சுருந்த அருகம்புல்லை சாப்பிட்றதுக்கு தான் அந்த மாடுங்கள்லாம் வந்தது. அப்புறம் எப்படியோ க்யூவில் போயிட்டு கணபதியோட தரிசனத்தை பார்த்தாச்சு. பார்த்துட்டு அப்படியே கிளம்பி வேறு சில கோயிலுக்கு போகலாங்கிற பிளானில் நாங்கள் வெளியில் வந்தோம். வந்த வழியில் சாப்பிட்லான்னு நினச்சோம். ஆனால் சாப்பாடு எங்கேயுமே இல்லை. அங்கே கிடைச்சதை எதை ச வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு டீ கடையில் பஜ்ஜி போண்டா வடை அந்த மாதிரி தான் சாப்பிட்டுட்டு ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் உண்மையிலே பார்க்குறதுக்கு அருமையான இடங்கள், அருமையான ஒரு ஒரு ஊருன்னா அது காரைக்குடி பக்கத்தில் இருக்கிற இடங்கள் தான். இங்கே நிறைய கோயில்கள் இருக்குது. அப்புறம் ஒரு கோட்டை பைரவர் அவருடைய தரிசனமும் எங்களுக்கு கிடச்சிது. அது குடவரை கோவில், அது வழியிலே நாங்கள் பார்த்தோம். மொத்தத்தில் வந்து தெய்வ ஆலயங்கள் நிறைந்த ஒரு ஊர். காஞ்சிபுரம் கும்பகோணத்துக்கு அடுத்தது மதுரை. இந்த மதுரையை சுற்றி இருக்கக்கூடிய இந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கோயில்கள் உள்ள ஊர், தெய்வ சக்தி உள்ள ஊர். அதுலேயும் விநாயகருடைய ஸ்தலத்தில் பிள்ளையார்பட்டிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு இடம். கற்பக விநாயகர் ஆலயம். நிஜமாகவே எங்களுக்கு பொங்கல் டைமில் அந்த விநாயகருடைய தரிசனம் கிடைச்சிது. ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம்.
Astrology. Call nine eight four three one four four eight eight one.
ஏன்னா எல்லா விதமான பிரச்சனையும் தீர்க்கக்கூடியவர் விநாயகர். அப்புறம் அப்படியே தரிசனம் பண்ணிவிட்டு புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயிலுக்கு வந்தாச்சு. நைட்டு எப்படியோ உங்களுக்கு அந்த கோயிலையும் நாங்கள் பார்த்துட்டோம். அந்த அம்மனுடைய அனுக்கிரக ஆசீர்வாதத்தோடு கடைசியாக இந்த ட்ரிப்பை நாங்கள் முடிச்சுக்கிட்டோம்.